சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பத்து வருடம் வேலை பார்த்தால் போதும், இனி பிஎஃப் தொகையை ஓய்விற்கு முன்பே முழுமையாக எடுக்கலாம். புதிய விதி சொல்வது என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo விதிகளில் அரசு பல மாற்றங்களை பரிசீலித்து வருகிறது. இந்த மாற்றங்கள் சந்தாதாரர்கள் தங்கள் சேமிப்பை பயன்படுத்தும் விதத்தில் கூடுதல் சுதந்திரத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி வீடு கட்டுதல், திருமணம் மற்றும் கல்வி போன்ற தேவைகளுக்கான பணம் எடுக்கும் வரம்புகளை தளர்த்த அதிகாரிகள் பணியாற்றி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது முன்பு போல இபிஎஃப்ஓவில் பணம் எடுப்பது கடினம் கிடையாது. இனிமேல் எளிதாக பணம் எடுக்க விதிகளை கொண்டு வர உள்ளனர். மேலும் இபிஎஃப்ஓவில் பணம் எடுப்பது தற்போதுள்ள விதிகளின்படி epfo உறுப்பினர்கள் தங்கள் முழு நிதியையும் ஐம்பத்தி எட்டு வயது ஓய்வு பெற்ற பிறகு அல்லது இரண்டு மாதங்களுக்கும் மேலாக வேலையில்லாமல் இருந்தால் மட்டுமே எடுக்க முடியும். பகுதி நேர பணமெடுப்புக்கு சில குறிப்பிட்ட நிபந்தனைகள் உள்ளன. இந்த விதிகளை எளிதாக்க அரசு தீவிரமாக செயல்படுகிறது. திருமண செலவுகளுக்காக குறைந்தது ஏழு ஆண்டுகள் பணிபுரிந்த உறுப்பினர்கள் தங்கள் பங்களிப்பு மற்றும் அதனுடன் சேர்ந்த வட்டி தொகையில் ஐம்பது சதவீதம் வரை எடுக்கலாம். இது அவர்களின் சொந்த திருமணம், சகோதரர் அல்லது குழந்தைகளின் திருமணத்திற்கும் பொருந்தும். வீட்டு தேவைகளுக்கு மொத்த இருப்பில் தொண்ணூறு சதவீதம் வரை எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் சொத்து உறுப்பினரின் பெயரிலோ வாழ்க்கை துணையின் பெயரிலோ அல்லது கூட்டாகவோ இருக்க வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் சேவை அவசியம். மேலும் கல்வி செலவுகளுக்காக சந்தாதாரர்கள் தங்கள் பங்களிப்பில் ஐம்பது சதவீதம் வட்டியுடன் எடுக்கலாம். ஆனால் இதற்கும் குறைந்தது ஏழு ஆண்டுகள் சேவை தேவைப்படுகிறது. இந்த சலுகை குழந்தைகளின் பத்தாம் வகுப்பு கல்விக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் படிப்புகளுக்கு மட்டுமே பொருந்தும். தற்போதைய விதிகள் பலருக்கும் போதுமானதாக இல்லை என்ற கருத்து நிலவுகிறது. அரசு கொண்டு வர உத்தேசித்துள்ள புதிய கட்டமைப்பின்படி epfo உறுப்பினர்கள் ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒரு முறை தங்கள் முழு நிதியையும் அல்லது ஒரு பகுதியையும் எடுக்க அனுமதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒவ்வொரு epfo உறுப்பினரின் ஒட்டுமொத்த நிதியில் சில சேமிப்பு தொகை இருக்கும். அதை அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களே தீர்மானிக்க முடியும். அதாவது அதை எடுக்க வேண்டும் என்றால் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஒரு வருடத்திற்குள் இந்த மாற்றங்களை கொண்டு வர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாங்கள் உறுப்பினர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க விரும்பவில்லை. இது அவர்களுடைய பணம், அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப நிர்வகிக்க அவர்களுக்கு சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த விதிமுறைகளை தளர்த்துவது குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு உடனடி பணப்புழக்கத்தை வழங்குவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நிபுணர்கள் நம்புகின்றனர். மேலும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் அதாவது epfo அதன் உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி, அதாவது பிஎஃப் விவரங்களை அணுகுவதையும் பிஎஃப் கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன. இத்தனை காலமாக epfo பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. அப்படியே உள்ளே சென்றாலும் பல சேவைகளை பெற முடியாது. பெரும்பாலும் epfo பக்கம் இயங்காமல் இருக்கும். epfo அவ்வளவு எளிதாக அணுகக்கூடியதாக இல்லை. இதைதான் மாற்றும் வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முக்கியமாக பாஸ்புக் லைட் சேவை மூலம் பிஎஃப் இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு அத்தியாவசியமான அனெக்ஷர் கே பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து பிஎஃப் தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும். இதுவரை ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் பங்களிப்புகள் மற்றும் திரும்ப பெறும் விவரங்களை காண தனி பாஸ்புக் போர்ட்டலில் உள்நுழைய வேண்டியிருந்தது. பாஸ்புக் லைட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ஒரே உள்நுழைவு மூலம் epfo உறுப்பினர் போர்ட்டலிலேயே இந்த தகவலை நேரடியாக பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டு உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.